பொதுத் தேர்தலுக்கான முதற்கட்ட அச்சு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரச அச்சகமா அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
எதிர்வரும் பாராளுமன்றம் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான காகிதங்கள் கையிருப்பில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய தேர்தல் செயற்பாடுகளுடன் தொடர்புடைய வர்த்தமானியை அச்சிடும் முதற்கட்ட பணிகளை ஆரம்பித்துள்ளதாக அரச அச்சகமா அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார்.
දෙදහස් විසිහතර පාර්ලිමේන්තු මැතිවරණයේ පළවෙනි මාස දාහතර වෙනිදා එම මැතිවරණය සඳහා නාම යෝජනා භාර ගැනීම ඔක්තෝබර් මාස දාහතර වෙනිදා සිට ඔක්තෝබර් හත වෙනි මධ්‍ය දොළහ.
இதேவேளை பாராளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
මේ මැතිවරණය සඳහා තැපැල් ඡන්ද භාර ගැනීම ආරම්භ වෙන්නේ.
இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பெயர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளதால் கடந்த வாக்காளர் பட்டியலுக்கு அமைய தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவரும் மீண்டும் தபால் மூலம் வாக்களிப்பிற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ඔක්තෝබර් මාස තිස් එක වෙනිදා සිට ඔක්තෝබර් මාස හත් වෙනි කාලය තුළ තමයි තැපැල් ඡන්ද භාර ගැනීම සිදු කරනු ලබන්නේ. විශේෂයෙන් සඳහන් කළ යුතුයි මැතිවරණයේදී පහුගිය ඡන්ද සීමාව මේ පහුගිය ඡන්ද නාමයට අදාළව තැපැල් ඡන්දය අයදුම්පත් ඉදිරිපත් කරපු සියලුම අය සඳහා නැවත තැපැල් අයදුම්පත් ඉදිරිපත් කරන්න අවශ්‍යතාවයක් නෑ.
உங்களுடைய அனைத்து தரவுகளும் எங்களிடம் உள்ளன. ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு நீங்கள் சமர்ப்பித்த தபால் மூல விண்ணப்பம் ஏதேனும் காரணத்தினால் நிராகரிக்கப்பட்டிருந்தால் நிராகரிப்பு தொடர்பான விடயத்தை சரி செய்து மீண்டும் தபால் மூல விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும்.
තැපැල් ඡන්ද අයදුම්පත් යම් කාරණාවක් නිසා ප්‍රතික්ෂේප කරනවා නම් ප්‍රතික්ෂේප කිරීමට අදාළ කාරණාව නිවැරදි කරලා ඔබ විසින් නැවත තැපැල් ඡන්ද අයදුම්පතක් ඉදිරිපත් කිරීම සිදු වෙනවා.
அதாவது கடந்த முறை தபால் மூல விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும்.
මේ මැතිවරණ කටයුතු ආරම්භ වීමත් සමග පාර්ලිමේන්තු පහුගිය ජනාධිපතිවරණයේදී අනුගමනය කරපු නීති රීති සියල්ල ආකාරයෙන්ම මේ සඳහා වළංගු වෙනවා.
மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் தபால் மூலம் வாக்களிப்பிற்கு விண்ணப்பிக்கவில்லை என்றால் தேர்தல் கடமைகளுக்கு பணிக்கமர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் சேவை பிரிவை சேர்ந்தவராக இருந்தால் அவர்கள் மீண்டும் தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வாய்ப்பு பெறுவார்கள்.
දෙදහස් විසිහතර ඔක්තෝබර් මාස තිස් ඇතිවුණු විට අයදුම්පත් කාර්ය සේවාව සඳහා අවශ්‍ය මූලික විවරණ අදාළ කාර්යාල නිලධාරී සඳහා
குறிப்பாக சான்றளிக்கும் அலுவலரால் சான்றளிக்கப்பட்ட வாக்காளர்களின் இடமாற்றம், பணி ஓய்வு அல்லது அல்லது பிற இறப்பு விடயங்களில் வெற்றிடங்கள் மற்றும் புதிதாக வருபவர்கள் தொடர்பான தகவல்கள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள எமது உதவி தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களினால் பெறப்படும்.
ඒ සඳහා අදාළ තැපැල් ඡන්ද නිකුත් කිරීමෙන් සහ සලකා බැලීමෙන් ආදී ඡන්දය දෙදහස් විසිහතර පාර්ලිමේන්තු මැතිවරණයේ ජූලි මාස දාහතර වෙනිදා එම මැතිවරණය සඳහා නාම යෝජනා භාර ගැනීම ඔක්තෝබර් මාස හතර වෙනිදා සිට අගෝස්තු වෙනි මධ්‍ය වූ දොළහ දක්වා සලකා බලනවා.
பாராளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கடைபிடிக்கப்பட்ட விதிமுறைகள் அப்படியே செல்லுபடியாகும்.
ඒ අනුව මෙම මැතිවරණය පැවැත්වෙන විට දෙදහස් විසිහතර ඡන්දයේ නාමය දායක ඡන්ද සඳහා කපෝතා පරීක්ෂණය සඳහා අන්තර්ගත දායකයන් නොවැම්බර් මාස දාහතර වන ඡන්දය පාවිච්චි කරන මේක මැතිවරණයට අදාළ අනදරාව යෝජනා නික නියෝජනය නිකුත් කර දින දාහත් සහ දාහත දින කාලය තියෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் தொடர்புடைய ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் நவம்பர் பதினான்கு அன்று வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு காப்போத்தா உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் எமது பிள்ளைகளின் தேவைகளை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணைக்குழு என்ற வகையில் நாங்கள் இந்த தேர்தலை மிக குறுகிய காலத்தில் நடத்த வேண்டியுள்ளது என அவர் தெரிவித்தார்.
මැතිවරණ කටයුතු ආරම්භ වීමත් සමග පාර්ලිමේන්තු පහුගිය ජනාධිපතිවරණයේදී අපි අනුගමනය කරපු නීති රීති සියල්ල ඒ ආකාරයෙන්ම මේ සඳහාත් වළංගු වෙනවා.
அத்தோடு எதிர்வரும் பொதுத் தேர்தலின் போது மாவட்ட ரீதியாக தெரிவு செய்யப்படவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை வேட்புமனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பண விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்திலிருந்து பதினெட்டு உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் வேட்புமனுவில் இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் பெயரிடப்பட வேண்டும். அங்கு சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுவதற்கு நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். கம்பஹா மாவட்டத்தில் பத்தொன்பது உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் அங்கு இருபத்தி ஒரு பேரின் பெயர்கள் வேட்புமனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டும் என்பதோடு சுயேட்சை குழுக்கள் நாற்பத்தி நான்காயிரம் ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். களுத்துறை மாவட்டத்தில் பதினோரு உறுப்பினர்கள் தெரிவாக உள்ளனர். அதற்காக பதினான்கு பேர் வேட்புமனுவில் குறிப்பிடப்பட வேண்டும். களுத்துறை மாவட்டத்தின் சுயேட்சை குழுவுக்கான கட்டுப்பணமாக இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை பாராளுமன்றத்திற்கு கம்பஹா மாவட்டத்திலிருந்து அதிகபட்சமாக பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் திருகோணமலையிலிருந்து குறைந்தபட்சமாக நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.